அரங்கம் அதிரட்டுமே.
சந்தடி சாக்குல ஒரு பாயிண்ட் எடுத்து விட்டுருக்கீங்க. அத நாங்கெல்லாம் நோட்டீஸ் பண்ண மாட்டோம்னு நினைச்சிட்டீங்க போல இருக்கு. இல்ல நோட்டீஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் அப்படி சந்தடி சாக்குல விட்டீங்களான்னு தெரியல. அவர் வருவாருன்னு சொல்லிட்டு வரல, அதே மாதிரி இவரும் வருவாரா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோங்க. ஆனா இவர் வந்துட்டாரு. என்னங்க சொல்ல ட்ரை பண்றீங்க? ஃபர்ஸ்ட் வருவேன்னு சொன்னாரு, அதுக்கப்புறம் டியூ டு வேரியஸ் ரீசன்ஸ் அவர் வரல. அது அவருடைய சொந்த விருப்பு வெறுப்பு, இதுக்குள்ளெல்லாம் நீங்க போகவே கூடாது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விஷயம், ஐம்பது வருஷமா, ஐம்பது படம் இல்ல, ஐம்பது வருஷமா ஒரு இண்டஸ்ட்ரியில நம்பர் ஒன் பொசிஷன்ல கோலோச்சு நின்னுகிட்டு இருக்காரு. ஒரு இண்டஸ்ட்ரியில எத்தனையோ பேரு அவரால பயனடைஞ்சிருக்காங்க, சம்பாதிச்சிருக்காங்க. இன்னைக்கும்.
அவரு தான் one and only super star. நீங்க என்ன வேணாலும் ட்ரை பண்ணலாங்க. தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்களே உங்க ஃபேன்ஸை வச்சு ஒரு ஒரு தேட்டர்லயும் ஆரம்பிச்சு படம் நல்லா இல்லைன்னு சொல்ல வச்சு. அப்புறம் நான் பார்த்தேன் சில யூடியூபர்ஸ் அப்படியே இந்த படமே ஒரு மோசமான படம், இந்த படத்தை மாதிரி ஒரு அசிங்கமான கேவலமான படம் இல்லைல்லாம் பேசுனதுக்கு அவங்களுக்கு என்னெல்லாம் விழுந்துச்சு, எப்படி எப்படி எல்லாம் வாங்கி கட்டிக்கிட்டாங்க, எல்லாம் நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எவ்வளோக்கு எவ்வளோ இதை செய்யறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கூலி அப்படி டாப்ல போயிட்டு இருக்கு.